Hi friends, welcome to Kathijawithiq channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் சங்கீதா ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம். இதில் என்ன விசேஷம்னு கேட்பீங்க, சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபிஷ் டேங்க் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் இதை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அழகாக இருந்துச்சுன்னு எடுத்தேன். வாங்க நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக மாடிக்கு போவோம். இது வந்து ஆஃபர் திட்டம். என்ன ஆஃபர்னால், ஆடிக்கு சாரீலாம் ஆஃபர் இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கு ஆஃபர். டின்னர் பார்த்தீங்கன்னா 229 ரூபாய். ஓகேங்களா? இது எப்படி இருந்துச்சுன்னு வாங்க சாப்பிடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மேலே மொட்டை மாடியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நிறைய ரஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. பொதுவாகவே நான் சங்கீதா ஹோட்டலில் நிறையா தடவை சாப்பிட்ருக்கேன். டின்னர் எப்படி உங்கள் குறைஞ்ச ரேட்டுக்கு தராங்கல்ல, எப்படி இருக்குது அப்படின்னு தெரியாது. இதான் ஃபஸ்ட் டைம் போய் சாப்பிட்றேன். பாப்பாவை நான் இது வரைக்கும் கூட்டிகிட்டு போனது இல்லை. அதனால் நம்ம வாங்க பாப்பாவை கூட்டிகிட்டு போவோன்ட்டு நாங்கள் அன்றைக்கி நைட்டு போனோம். ஒவ்வொரு தடவையும் தட்டி தட்டி போச்சு. மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு. மழை வந்தால் எங்கே உட்காந்து சாப்பிட முடியாதுல்ல, சரி வாங்கன்னு போய் அங்கே போனோம். வாங்க என்னென்ன மெனு இருக்குது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ நான் சொல்ல போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? சங்கீதா ஹோட்டலுக்கு வந்திருக்கிறேன். வாங்க ஒவ்வொன்றா. க்ரீன் பீஸ் என் பாப்பா வந்து அதுக்குள்ளே ஏதோ ஒரு சப்பாத்தி மாதிரி வச்சாங்க, சாப்பிட்டுட்டா. இதோ வரேன்.
இங்கே வந்து மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் green peas masala, veg biryani, veg kothu parotta, அதுக்கப்புறம் வந்து அதுக்கான சைடிஷ்லாம் இருக்கும்ல, தயிர் பச்சடி, சாம்பார், ஆனியன், இது என்னது தக்காளி சட்னி, அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் தயிர் சாதம் வச்சுருந்தாங்க, பொடி இட்லி வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் தோசை வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? தோசையெல்லாம் வாங்க காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு, ரொம்ப வெரைட்டி இல்லை. ஆனியன் தோசை, ஊத்தாப்பம், அப்புறம் சாதா தோசை, இதுதான் போட்டிருந்தாங்க. என்ன இவ்வளோ கம்மியாக போட்டிருக்காங்க, சரி அப்புறம் வேறு என்ன பண்ணுறது, ஓகேன்னு வந்தாச்சு. அவ்வளோவா டேஸ்ட்டு கிடையாது. எப்பயும் நார்மலாக சங்கீதா ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டு கிடையவே கிடையாது. சாம்பார்லாம் சுத்தமாக நல்லாவே இல்லைங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல போங்க, அவ்வளோ மோசமாக இருந்துச்சு.
இது வெஜ் பிரியாணி, பொடி இட்லி,
தாங்க முடியல.
வெஜ் பிரியாணி, பொடி இட்லி, அப்புறம் வெஜ்ஜு கொத்து பரோட்டா, தயிர் பச்சடி, சட்னி, க்ரீன் பீஸ் மசாலா. இதான் இங்கே மெனு. தோசை வாங்கினோன்னே நான் காமிக்கிறேன்.
தோசையும் ரொம்ப சுமாராக தாங்க இருந்துச்சு, நல்லாவே இல்லைங்க. இது சங்கீதா ஹோட்டலில் தான் உட்காந்து சாப்பிட்றோமாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு அவங்க வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருக்கவே வேண்டாம். சாம்பார் நல்லாவே இல்லை. நான் வந்து அடிக்கடி ரெகுலராக சாப்பிட்ற ஆள் தானே, அதனால் எனக்கு தெரியும். எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. ஓகேன்னு சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அப்புறம் என்ன சொல்கிறது, நல்லா இல்லை. இந்த மாதிரி இனிமேல் செய்யாமல் கொஞ்சம் தரமாக செஞ்சால் பெட்டர்னு நினைக்கிறேன்.